YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ சீரியல்ல மீனா செந்திலுடன் சேர்ந்து சரவணன் கல்யாண பத்திரிகையை எடுத்துக்கிட்டு அப்பாவுக்கு கொடுக்க போறாங்க. ஆனால் போகும்போதே கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாகும், நம்மளை மதிக்க மாட்டார்கள், அவமானப்படுத்துவார்கள் என்று புலம்பிக் கொண்டுதான் மீனா போனார். அதே மாதிரி மீனாவை பார்த்து ஜனார்த்தனன் கோபத்துல கொந்தளிச்சு வாய்க்கு வந்தபடி பேசி, நீ என்னுடைய மகளே இல்லை, இப்போது எந்த முகத்தை கொண்டுட்டு அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாய்ன்னு கேட்கிறாரு. அதற்கு செந்தில் அண்ணனுக்கு கல்யாணம், அதனால தான் பத்திரிகை கொடுக்க வந்திருக்கின்றேன் மாமா என்று கூறினார். உடனே ஜனார்த்தன், அவளை என் மகள் இல்லை என்கின்றேன், அப்படி இருக்கும்போது உனக்கு நான் எப்படி மாமாவா இருப்பேன் என்று திட்டிவிட்டு கதவை சாத்திவிட்டார். இந்த ஒரு விஷயத்தால் மீனா ரொம்பவே கவலையுடன் வீட்டுக்கு திரும்பி போறாங்க. வந்ததும் பாண்டியன் மற்றும் கோமதி என்ன ஆச்சு மீனா என்று கேட்டதும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி, எனக்கு இந்த மாதிரி ஒரு அசிங்கம் ஏற்பட்டு விட்டது, இதனால் தான் நான் அங்கே போக மாட்டேன் என்று சொன்னேன், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கதவை சாத்தி விட்டார், நல்ல வேளை நீங்க போகல, இப்படி உங்களுக்கும் ஏதாவது ஒரு அவமானம் ஏற்பட்டிருந்தால் குற்ற உணர்ச்சியால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பேன், நல்ல வேளை நீங்க போகாம நான் போனேன் என்று ஒரு பொறுப்பான மருமகளாக பேசினார். அது மட்டும் இல்லாமல் மீனாவின் செயலுக்கும் பேச்சுக்கும் ஒரு நல்ல மருமகளாக இருக்கும் அங்கீகாரத்தையும் காட்டுகின்றது. இப்படிதான் சீசன் ஒன் தொடரில் தனம் ஆணிவேராக குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டார். தற்போது தனக்கே அந்த கெட்டப் கொடுத்திருக்கும் விதமா மீனா குடும்பத்தின் தூணாகவே மாறிவிட்டார். இதற்கிடையில் கதிருக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டால் கூட ராஜி அவரை அறியாமலேயே துடிதுடித்து போய்விடுகின்றார். அப்படித்தான் கதிருக்கும் காலில் அடிபட்டவுடன் ராஜி பதறி போய்விட்டார். பிறகு ராஜி கவலைப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கதிர் ஏதோ சொல்லி சமாதானமும் படுத்திவிட்டார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனமொத்தும் தம்பதிகளாகவே மாறிக்கொண்டு வருகின்றார்கள். இப்படி ஒற்றுமையாக இருக்கும் குடும்பத்துக்குள் ஆமை போல தங்கமயிலின் குடும்பம் நுழைந்தால் என்ன கெதியாக போகின்றதோ. பாவம் சரவணன் வேற, கொஞ்சம் அமைதியான ஒரு மனிதர், எல்லாரையும் ஆட்டி படைக்கும் வில்லியாகத்தான் தங்கமயிலின் அம்மா அவதாரமும் எடுக்கப் போகின்றார். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.